Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் தலையில் அடைத்து சத்தியம் செய்கின்றேன். இத்தனை நாட்களாக உன்னை பாடாய் படுத்திய ஒரு பிரச்சனை ஒன்று நாளையே முடிவுக்கு வரப்போகின்றது. அதன் பிறகு சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரும் தங்கமே. இதன் பிறகு அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் திருப்பங்கள் இருக்கின்றது. நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ, யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்தாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, அந்த ஒரு நபர் நாளையே உன்னை தேடி உன் வீட்டிற்கு வருவார் தங்கமே. உன்னுடனே இனி வாழ்ந்தால் போதும் என்று அவரே அவருடைய வாயால் சொல்லுவார். உனக்கு தொந்தரவாக இருந்த ஒரு சில மனிதர்கள் அனைவருமே உன்னை விட்டு விலகுவார்கள். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் தடையில்லாமல் கை கோடி வரும். இனி நீ மிகவும் சிறப்போடு இருக்க போகின்றாய் தங்கமே. இது உன் அப்பன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. நிச்சயம் நீ யார் உன்னோடு இருக்க வேண்டும் என்று நினைத்து இருந்தாயோ அவர் நாளையே உன்னுடன் மட்டுமே இருப்பார். நீ இந்த உலகத்தை பற்றி நிறைய தெரிந்து இருக்கலாம். உனது அனுபவங்களால் பல விஷயங்களை புரிந்தும் இருக்கலாம். ஒரு குருடன் பார்வை பெற்றவுடன் அவன் முதலில் தூக்கி எறிவது அவனுக்கு துணையாக இருந்த கைத்தடியைத்தான். அது போலவே நீ எவ்வளவு தான் உறவுகளுக்கு துணையாக இருந்தாலும் அவர்கள் உயர்ந்தவுடன் நீயும் அந்த கைத்தடியாய் ஆகி விடுவாய் தங்கமே. ஒரு சில நேரம் நீ இதை உணராமல் இருக்கின்றாய். உன் மனம் உணரவில்லை என்றாலும் நான் உனக்கு உணர்த்த வேண்டும். அதுதான் நீ நம்பிய இந்த அப்பா முருகனின் கடமை. என் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையில் பல முயற்சிகளை நீ செய்கின்றாய். எல்லாவற்றிலும் உடனடி பலன் நீ எதிர்பார்த்து அது கிடைக்காமல் போக மனம் வாடி போகின்றாய்.
ஒவ்வொரு முறையும் பலன் தருகிறதா என்று பரிசோதித்து கொண்டு இருக்காதே தங்கமே. அதனால் மனம் அமைதியின்றி போகின்றது. உன் கடமையை செய்துவிட்டாய் அல்லவா? அதற்கான பலனை நான் தருவேன். அதற்காகத்தான் நாளையே நீ தேடும் நபர் உன்னிடமே வந்து சேரப்போகின்றார். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.